சிவ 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 அரகரா அரகரா. கரடு முரடு தட்டுவதும் எங்கள் ஐயா, கன்னியாகுமரிக்கு வடக்கே பதியேறுவதும் எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா. நாடாழ்வார் அப்பதியில் கூட்டுவதும் எங்கள் ஐயா, நல்ல தேர் ஓட்டுவதும் எங்கள் ஐயா, நல்லதோர் சிங்காசனம் இருந்து அரசாள வருவதும் எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா. வானம் உள்ள தேவரெல்லாம் பூமி உள்ள நாள் வரைக்கும் மற்றும் உள்ள தேசமெல்லாம் எங்கள் ஐயா வைகுண்டராசராக அரசாள வருவதும் எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா. நாகவடமதிலே எங்கள் ஐயா வைகுண்டராசர் வந்து நாலு விதமாய் வடிவு கொள்வதும் எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா. மாயன் திருப்பதிக்குள்ளிருந்து புக்கி எங்கள் ஐயா வைகுண்டராசர் எழுந்தருளி தெரு சுத்தி தேசத்தில் பவனி வருவதும் எங்கள் ஐயா சிவ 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 அரகரா அரகரா. ஐயா உண்டு.